வணக்கம், நான் உங்கள் கரண் France இலேருந்து மீண்டும் மறுபடியும் தோட்டத்துக்கு வந்திருக்கேன். என்ன சொன்னால், இப்போ ஒரு 2-3 நாளுக்கு முன்னம் -5 -4 டிகிரியில் இருந்தது. மிளகாக்கண்டு போன கிழமை நான் மிளகா பிடுங்கல நல்லா இருந்தது. இப்போ வந்து பார்க்க எல்லாம் சுருண்டு போய் கிடக்குது. வாங்க பார்ப்போம், காமிக்கிறேன் எப்படின்னு சொல்லி. சின்ன ஒரு வேலை இருக்குது. நீ அப்போ அந்த மிளகா கண்டெல்லாம் பிடுங்கி போட்டு அந்த இடத்த கொத்தி கொஞ்சம் எரு போட்டுட்டு போகணும். அதுக்கு தான் வந்தேன் நான். சின்னதாக ஒரு பதிவு. இதுதான் பாருங்க என்னோடய தோட்டம். இப்போ படுதா போட்டு மூடினதுனால முன்பக்கம் அப்படியே அப்படியே இருக்குது. அதே மாதிரி இது <clears throat> எவ்வளவு குளிரண்டாலும் லீக்ஸுக்கு ஒன்றும் ஆகாது. சரியா? லீக்ஸ் நல்லா வந்துன்னு பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. ஒரு வருஷம் தான் லீக்ஸ் இருக்குது, ஆனால் நல்லா இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா அதே மாதிரி பூண்டு கொஞ்சம் போட்டோன்னா தானே பூண்டும் பாருங்க. பூண்டெல்லாம் வந்து -20 டிகிரிக்கு வந்து ஒன்றும் ஆகாது, அப்படியே இருக்குது பாருங்க. ஆனால் பாருங்கள் மிளகா கண்டு போன கிழமை வரைக்கும் எப்படி இருந்தது மிளகா கண்டு, இப்போ எல்லாம் அப்படியே அந்த குளிர் -5 டிகிரி வந்ததுனால குளிருக்கு எல்லாம் பட்டு போச்சு. சாதாரணமாக வந்து எனக்கு வந்து 10ஆம் மாதம் கடைசியோடையே முடிஞ்சிடும் அந்த மிளகா, அதுக்கு மேலே குளிர் வந்துடும். ஆனால் இந்த முறை கொஞ்சம் கூட இருந்தது. இருந்தாலும் இப்போதைக்கு இதை எடுத்து விடுவோம். வாங்கோ பார்ப்போம். அதே மாதிரி வாழை பாருங்க, மேல் பக்கமெல்லாம் வாடி வதங்கி போச்சு. ஒரு கிழமைக்குள்ளே இப்படி மாற்றம் பாருங்க. அப்போ இதை வந்து இனி வந்து ஒன்றும் செய்யலாது. கீழே வந்து ஓரளவு வைக்கல் போட்டு அணைச்சி விட்டுருக்கிறேன். மேல் பகுதி அவ்வளோ வந்து பழுதாக போயிடும். அப்புறம் அடுத்த முறை வந்து ஏப்ரல் மாதத்துக்கு பிறகு சரியாக வரும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மிளகா கண்டெல்லாம் அதையும் எடுத்து போட்டு கொத்தி போட்டு போவோம். அதுக்கு பிறகு இடைக்கடை வந்து பார்க்கலாம். மற்றபடி பெருசாக ஒரு வேலையும் இல்லை. இனி வந்து அடுத்த வருஷம் 2ஆம் மாதத்துக்கு பிறகு தான் மறுபடியும் வேலை ஸ்டார்ட் பண்ணணும். பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக கொத்தியெல்லாம் பரவி போட்டு 3ஆம் மாத கடைசியில் வந்து உருளைக்கிழங்கு நடணும். உருளைக்கிழங்கு வெங்காயம். வாங்க பார்ப்போம். அதில் கொஞ்சம் காய் இருந்தது. இனி அந்த காய் வந்து சரி வராது. என்னென்னு சொன்னால் நீர் கோத்துரும். அந்த காயை வந்து நீர் கோத்துரும். அதால் வந்து அதை ஒன்றும் செய்ய இயலாது. இந்த பிடுங்கி எறிஞ்சிட வேண்டியதான். இந்த மாதிரி எல்லாத்தையும் பிடுங்கி எறிய வேண்டியதான். நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் பார்ப்போம், ஓரளவு எடுப்போம். இந்த பாருங்க, உள்ளுக்க வந்து அந்த நீர் கோத்த மாதிரி வந்துடும். எல்லாத்தையும் பிடுங்கி எடுக்கணும். பார்ப்போம், எடுத்து போட்டு பார்ப்போம் என்ன ஏதாவது கிடைக்குதான்னு சொல்லி. இடத்தை வீணாக்கக்கூடாது. எடுத்து விட்டா எடுத்து போட்டு எல்லாத்தையும் வந்து கொத்தி பரவி விட வேண்டியதான், வேறு வழி இல்லை. பிடுங்கி போட்டு ஏதாவது மிளகா கிடந்தா பார்ப்போம். முதல்ல எல்லாத்தையும் பிடுங்கி எடுப்போம்.
கிட்டத்தட்ட ஒரு போன வருஷத்தை விட இந்த வருஷம் ஒரு 2 மாதம் கூட பலன் தந்திருக்கு. ஏன்னா போன வருஷம் வந்து வேலைக்கே வந்து எல்லாம் இதாக பழுதா போச்சு. இந்த முறை வந்து ஓரளவு கூடுதலாக பலன் தந்திருக்கு. ஓரளவு வந்து மிளகா சந்தோஷமாக கிடைச்சிருக்கு. அடுத்த முறை வந்து பார்ப்போம், என்ன கொஞ்சம் கூட மிளகா கண்டு நடலாம்னு இருக்கிறேன். இனி பார்ப்போம் என்ன ஒரு கொஞ்சம் இடத்துக்குள்ள தானே எல்லாத்தையும் செய்தெடுக்கிறது. பார்ப்போம். சரி, எல்லாத்தையும் பிடுங்கி போட்டு என்ன ஏதாண்டு யோசிப்போம். என்ன பிரச்சனைன்னு சொன்னால், மிளகா கண்டுலேருந்து மிளகா எடுக்க இயலாது, அதெல்லாம் நீர் கோத்துருச்சு. அப்போ அதான் பிரயோசனம் இல்லை. நான் போன கிழமையே கொஞ்சம் விட்டேன், நான் அப்புறம் பிடுங்கலாம்னு சொல்லி. ஆனால் அது நீர் கோத்ததுனால ஒன்றும் செய்ய இயலாது. இப்போ இதை கொத்தி போட்டு கொத்தி நல்ல இப்போ மழையும் குளிர் பண்ணதுனால நிலம் நல்லா. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் மிளகா கண்டெல்லாம் பிடுங்கிட்டேன். அதில் மிளகா வந்து பிடுங்க இயலாது. என்னன்னு சொன்னால் இந்த ஐஸுக்குள்ளே வச்ச மிளகா எப்படி இருக்கும் அது மாதிரி தண்ணி கோத்துருச்சு, அது நல்லா இருக்காது. இப்போ மிளகா கண்டு எடுத்து போட்டு இந்த இடமெல்லாம் கொத்தி பதப்படுத்தியாச்சு. அவ்வளவுதான். இனி வந்து பெருசாக வேலை இல்லை. இடையில வந்து பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. என்ன சொன்னால் மழை பெய்து கொண்டு இருக்குது, தண்ணி ஊற்றுற வேலையும் இல்லை. அப்போ அந்த பூண்டு லீக்ஸ் எல்லாம் பிரச்சனை இல்லை. லீக்ஸ் என்ன ஒரு 2 கிழமையில வந்து எங்களோட சாப்பாடு தேவைக்கு பிடுங்கலாம். மற்றபடி நல்லா வந்திருக்கு எல்லாம். ஓகே, சந்தோஷம். இந்த வருஷ பலனில் வந்து இன்னும் கொஞ்சம் லீக்ஸ் இருக்கிறதுனால பரவாயில்ல, சந்தோஷமாக இருக்குது பார்க்க. இன்றைக்கு இதோட இந்த வேலை முடிஞ்சது. இனி அப்புறம் பார்ப்போம், இடையில நேரம் இருக்க வருவேன். இன்றைய வேலை முடிஞ்சது, ஒரு குட்டி வேலை. சந்தோஷம். இந்த குளிர்லேயும் வந்து வேறு வேலை இல்லை, வேறு வேலை இல்லைன்னு சொல்ல வேறு என்ன செய்கிறது? குளிரண்டாலும் வந்து சின்ன சின்ன வேலைகளை செய்து விட்டால் தான் அடுத்த வருஷம் அந்த பலன் கிடைக்கும். அதனால தான் சந்தோஷம். வேறு என்னென்ன ஒரு வீடியோ சந்திப்போம். பிடிச்சிருந்தா சந்தோஷம். நன்றி, பாய்.